நிறுவனங்கள் என அதில் பணிபுரிய இன்னும் நிறைய மனிதர்கள் தங்கள் வாழ்வை தேடி chennai யை நோக்கி திறக்கப்பட்ட புதிய கலைஞர் நூ காஞ்சிபுரம், விழுப்புரம், விழுப்புரம், செஞ்சி போன்ற மார்க்கங்களிலிருந்து கிளம்புகின்றது. போரூர், கோனூர், ஆற்காடு மார்க்கம். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு திறக்கப்பட்டு தற்போது வரை பல பயண நேரங்களில் நம்மில் பலரின் கதைகளில் வரும் முக்கிய இடம் இந்த koyambedu பேருந்து நிலையம். பொதுவாக திட்டமிடாத பண்டிகை நாட்களில் பேருந்து கிடைக்காமல் காத்திருந்து பின்னர் கிடைத்த பேருந்திலும் இடம் கிடைக்காமல் நின்று கொண்டு பயணம் செய்த நாட்கள் மறக்க முடியாதவை. இப்படி எண்ணற்ற நினைவுகள் பின்னணியில் ஓட காலி செய்யப்பட்ட ஒரு வீடு போல வெறிச்சோடி கிடக்கின்றது இந்த koyambedu பேருந்து நிலையம். இந்த காலி வீட்டின் மிச்ச சொச்சங்களை அலசுவோம் வாருங்கள். நான் கலைச்செல்வன், இது Walkie Talkie Tamil. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுக்கு முன்னதாக இது போன்று chennai Broadway பேருந்து நிலையம் koyambedu பேருந்து நிலையத்திற்கு மாற்றம் செய்யப்பட்ட போது அப்போதைய chennaiயின் எல்லை தாம்பரமாக இருந்தது. தற்போது chennaiயின் எல்லை chengalpattu தாண்டி ஊதி பெருத்து கொண்டே போகிறது. ஜனவரி ஏழு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ள சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாட்டில் அடிடாஸ், போயிங் போன்ற பெரும் நிறுவனங்கள் chennaiயில் கால் பதிக்க திட்டமிட்டு கையெழுத்திட காத்து கொண்டிருக்கின்றன. இது போன்ற நிறுவனங்கள், அது சார்ந்த நிறுவனங்கள் என அதில் பணிபுரிய இன்னும் நிறைய மனிதர்கள் தங்கள் வாழ்வை தேடி chennaiயை நோக்கி படையெடுத்து கொண்டு இருக்கும் இந்த நிலையில் kilambakkam-த்தில் திறக்கப்பட்ட புதிய கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் காலத்தின் கட்டாயமாகிறது. இன்னும் இந்த பேருந்து நிலைய மாற்றத்தை விமர்சனம் செய்வதால் எந்த பயனும் இல்லை என தோன்றுகிறது. மாற்றத்துடன் இணைந்து நாமும் மாறி பயணிப்பது மட்டுமே ஒரே வழி.
தற்போது நாம் இருப்பது பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்று. அதிலிருந்து என்னென்ன பேருந்துகள் கிளம்புகிறது என்ற விடயங்களை தற்போது பார்ப்போம். இங்கிருந்து செய்யாறு, காஞ்சிபுரம், விழுப்புரம் போன்ற நகரங்களுக்கு செல்லும் பேருந்து கிளம்புகிறது. நீங்கள் பார்க்கலாம், நெய்வேலி, விழுப்புரம், செஞ்சி போன்ற மார்க்கங்களில் செல்லும் பேருந்துகள் பிளாட்ஃபார்ம் ஒன்றிலிருந்து கிளம்புகின்றது. நாம் தற்போது இருப்பது நடைமேடை இரண்டு, அதாவது பிளாட்ஃபார்ம் நம்பர் டூ. இங்கிருந்து புறப்படும் பேருந்துகள் ஆரணி மற்றும் போரூர், போலூர், ஆற்காடு மார்க்கமாக செல்லும் பேருந்துகள், புதுச்சேரி இசிஆர் சாலை மார்க்கமாக செல்லும் பேருந்துகள், ஓசூர் பெங்களூரு செல்லும் எஸ்இடிசி பேருந்துகள் போன்றவை இங்கிருந்து கிளம்புகின்றன.
எனவே பொதுமக்கள் மூன்றாவது நடைமேடையில் அமைக்கப்பட்டுள்ள தானியங்கி துணிப்பை வழங்கும் இயந்திரத்தில் ரூபாய் பத்து செலுத்தி துணிப்பையை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம்.
Koyambedu சிஎம்பிடியிலிருந்து kilambakkam கேசிபிடிக்கு பத்து நிமிடங்களுக்கு ஒன்றாக பேருந்துகள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதற்கான அட்டவணை, எந்தெந்த பேருந்துகள் எந்தெந்த மணி துளிகளில் கிளம்புகின்றன என்ற தகவல்களை அறிய ஒரு அட்டவணை பேருந்து நிலைய முகமையால் வைக்கப்பட்டுள்ளது. அதை பார்த்து நாம் அறிந்து கொள்ளலாம். வழக்கம் போல் chennai நகரை கவர் செய்யும் பேருந்துகள் வெளியில் இருக்கும் பேருந்து நிலையம் வழியாக எல்லா இடங்களுக்கும் இயக்கப்படுகிறது. பெரும்பாலும் தாம்பரத்தை வந்து அடையும் பேருந்துகள் kilambakkam வரை செல்லுமாறு அதன் பயண தூரம் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
எனவே பொதுமக்கள் மூன்றாவது நடைமேடையில் அமைக்கப்பட்டுள்ள தானியங்கி துணிப்பை வழங்கும் இயந்திரத்தில் ரூபாய் பத்து செலுத்தி துணிப்பையை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம்.
பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்க்கும் வரையில் தமிழ்நாடு அரசால் துவங்கப்பட்டுள்ள மஞ்சப்பை இயக்கம் மீண்டும் மஞ்சப்பை என்ற தானியங்கி இயந்திரத்தை நாம் பார்க்கலாம். இங்கே பத்து ரூபாய் காயின் அல்லது ரூபாய் நோட்டை செலுத்தினால் இங்கிருந்து தானாக இயங்கி மஞ்சப்பை இதன் வழியாக நம் கைகளில் வந்து சேரும்.
இந்த முனையத்தின் பெயரே chennai மொஃபாசில் பேருந்து முனையம், அதாவது சுருக்கமாக cmbt என்று அழைக்கப்படுகிறது, chennai புறநகர் பேருந்து முனையம். ஆனால் தற்போது இந்த கோயம்பேட்டை chennai புறநகர் என்று அழைத்தால் அதை ஐந்து வயது குழந்தை கூட நம்பாது. இந்த காரணத்தினாலேயே கிளாம்பாக்கத்திலிருந்து புதிய பேருந்து நிலையம் முனையம் அமைக்கப்பட்டுள்ளது என்பது நிதர்சனம். ஆனால் வியாபாரிகள், சில ஆட்டோ ஓட்டுநர்கள், வாகன வாடகைதாரர்கள் இதனால் பாதிக்கப்படுவது நிதர்சனமான உண்மை. ஒருவேளை மதுரவாயல் பறக்கும் சாலை திட்டம் திட்டமிட்டபடி முடித்திருந்தால் புதிய kilambakkam பேருந்து முனையம் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். ஆனால் chennai துறைமுகத்திலிருந்து பூந்தமல்லி வழியாக சரக்கு வாகனங்களை கையாள்வதற்கும் அதனை கொண்டு செல்வதற்காகவும் திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ள மதுரவாயல் பறக்கும் சாலை வெறும் தூண்களாக காட்சியளிக்கும் கோலமே தற்போது kilambakkam நிலைய பேருந்து உருவாக்கத்திற்கு ஒரு காரணமாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த அரசியல் பின்னணியில் உள்ள அரசியல் மற்றும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் மதுரவாயல் பறக்கும் சாலை திட்டம் தூண்களாக இருப்பது நமது துரதிர்ஷ்டம். ஆனால் இந்த காரணத்தால் பாதிக்கப்படுவது பொதுமக்களாகிய நாம் மட்டும்தான்.
தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்களை இப்பேருந்து நிலையத்தில் உபயோகிக்க.
இயந்திரத்தில் ரூபாய் பத்து செலுத்தி துணிப்பையை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம். மீறினால் அதற்கான அபராதம். இப்படிக்கு சிஎம்டி நிர்வாகம்.
பொதுமக்களுக்கு ஓர் முக்கிய அறிவிப்பு. இப்பேருந்து நிலையத்தில் மக்கும் குப்பை, மக்காத குப்பை.
பச்சை நிற தொட்டியிலும் மற்றும் மக்காத குப்பையை நீல நிற தொட்டியிலும் போடுமாறு அறிவுறுத்துகின்றோம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த காணொலியை லைக் செய்யுங்கள். நீங்கள் லைக் செய்தால்தான் இந்த காணொளி இன்னும் பல நபர்களை சென்றடையும். மேலும் உங்கள் ஆதரவை ஒரு சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் தெரிவியுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.